பாரதி பாரதியின் வழிகாட்டுதலோடு மிகச்சிறப்பாக இன்று காலை முதலாக வெகு நேர்த்தியாக மள்ளர் வரலாற்று ஆய்வு அறக்கட்டளை நடத்துகின்ற ஊர் குடும்ப முறை கருத்தரங்கத்தை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் மள்ளர் இன பெருமக்களை எல்லாம் அழைத்து பெருமை செய்து கொண்டிருக்கக்கூடிய மேலாண்மை இயக்குனர் மற்றும் அறங்காவலர் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய வேளாண் விஞ்ஞானி முனைவர் தங்கச்சாமி அவர்களே, மிகச்சிறப்பாக அறங்காவலர்களாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய பிச்சையா அவர்களே, ஜெயக்கொடி அவர்களே, மிகச்சிறப்பாக இன்று காலை தமிழர்களுடைய ஆதி வழிபாடு என்பது இந்திர வழிபாடு என்பதை மிகச்சிறப்பாக எல்லாருக்கும் புத்தகம் கிடைக்கும். எல்லாம் இதுதான் ஒரு கூட்டத்துக்குள்ள ஏதாவது ஒன்று கொடுக்க ஆரம்பிச்சாச்சுன்னா எனக்கு கொடு உனக்கு கொடு அப்படின்னு ஆரம்பிச்சிருவோம் நம்ம. அதில் ஒரு அரை மணி நேரம் போயிடும், எல்லாருக்கும் வரும். மிகச்சிறப்பாக இந்திர வழிபாட்டை நிகழ்த்தி இருக்கக்கூடிய சுயம்பு குருமகா சன்னிதானம் போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய தேவேந்திர மடாதிபதி ராஜ தேவேந்திர சுவாமிகள் அவர்களே, மிக நேர்த்தியாக எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, அற்புதமான ஒரு இனத்தினுடைய பெருமையை இந்த மண்ணிலே நாங்கெல்லாம் பேசுவதை விட இரண்டு இளம் சிறுமியர்கள் பேசியது பொன்னேட்டில் பொறித்து வைக்கக்கூடிய உன்னதமான காரியம். மள்ளர் சமூகத்தினுடைய வெற்றி அங்கேதான் தொடங்கி இருக்கிறது என்று நான் சொல்லுவேன். என்ன அற்புதமான ஒரு ஆங்கில உரை! எந்த இடத்துலையும் ஒரு பிசுறு கூட கிடையாது. நிச்சயமாக மாவட்ட ஆட்சித்தலைவராக கூடிய அத்தனை தகுதியும் இந்த இளம் வயதிலே பெற்றிருக்கிற அந்த குழந்தைகளை மனதார பாராட்டுகிறேன். அதாவது கிடுகிடுகிடுன்னு நடிக்கிற மேடைக்கு வந்துட்டா என்ன பேசணும்னு தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது, சபையை அறிந்து பேச வேண்டும்னு சொல்லுவாங்க. ஆனா அழகா வள்ளுவர் சொன்னார், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல்லு அப்படின்னார். கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் கட்டி போட்டிருக்க வேண்டும், கேளாதவர்கள் எல்லாம் வருத்தப்படுகிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தைங்க பேசுகிற பொழுது அத்தனை பேர் காதுகளும் அந்த குழந்தைகளை பார்த்து அவர்கள் பேசுவதைத்தான் கேட்டுக்கொண்டிருந்தது என்று சொன்னால் இதுதான் மள்ளர் சமூகத்திற்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி. அதை நல்லா கொண்டாடலாம். என்ன ஒரு எழுச்சி! அடே அப்பா, சமூகம் எப்படி போய்கிட்டுன்றது அது உதாரணம். நிறைய செப்பு பட்டயங்கள், கல்வெட்டுகள் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ஞ்சாச்சு. இப்ப இப்ப பசி நேரம் வேற, புத்தகத்தை வேற கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, செவிக்கு உணவில்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
அப்ப பேச்சுனா எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த குழந்தைங்க மாதிரி இருக்கணும். ஒரு பேச்சாளர் இப்படிதான் பேசிட்டு இறங்கினார். இறங்கினோடனே கூட்டத்துல இருந்து ஒருத்தர் போனார். போய் கையை கொடுங்கன்னார். எதுக்குன்னார். தற்கொலை பண்ணலாம்னு இருந்தேன், உங்க பேச்சை கேட்டே முடிவை மாத்திக்கிட்டேன் அப்படின்னார். உடனே அவர் சொன்னார், உங்க மனசை மாத்துற அளவுக்கு நான் பேசிவிட்டேனார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, இவ்வளவு மோசமா பேசுற நீயே உசுரோட இருக்கும்போது நான் எதுக்குடா சாவணும் அப்படின்னு. அப்ப ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவார். அதான் பேச்சு என்பது. அது ஆர்த்த சபை நூற்று ஒருவர், ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர், வார்த்தை பதினாயிரத்தில் ஒருவர். ஆர்த்த சபை நூற்று ஒருவர், சபையில நூத்துல ஒருத்தரா வந்து உட்காரலாம். ஆயிரத்தில் ஒன்றாம் புலவர்னா ஆயிரத்துல ஒருத்தர் தான் கவிஞராக முடியும். இப்ப தடுக்கி விழுந்தவன்லாம் கவிஞர்னு சொல்றான். ஐயா செந்தி நடராஜன் இருக்கிறார், அவருடைய எழுத்துக்கு நான் அடிமை. இன்றைக்கு தான் நேரிலே அவரை பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த அமைப்பு எனக்கு வழங்கி இருக்கிறது என்று சொன்னால், அப்படியே ஆயிரத்துல ஒருத்தர் தான் கவிஞரா வர முடியும், பத்தாயிரத்துல ஒருத்தர் தான் பேச்சாளரா வர முடியும். மேடையில அமர்ந்திருப்பவர்கள் எல்லாம் பத்தாயிரத்தில் ஒருவர்கள். அப்ப நாங்க யாருன்னு கேக்குறீங்களா? கோடியில ஒருத்தர் தான் இப்படி வந்து அமர்ந்து பொறுமையாக கைதட்டி ரசிக்க முடியும். நீங்களெல்லாம் கோடிக்கு நிகரானவர். மிகச் சிறப்பாக நான் வருவதற்கு அடிநாதமாக இருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய நண்பர், வழக்கறிஞர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற நேசர், மல்லர் சேனையினுடைய மாநில பொறுப்பிலே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் அவர்கள். அதே போல எங்களுக்கு கல்வி அதிகாரியாக மாநகராட்சி பள்ளிகளிலே மாநகராட்சி கல்வி அலுவலராக இருந்து இளங்கோ மேல்நிலைப் பள்ளியினுடைய அற்புதமான இந்த கட்டட வடிவமைப்புக்கெல்லாம் அடிநாதமாக இருந்து அதை செயல்படுத்திய தலைமை ஆசிரியர் திரு ராஜேந்திரன் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். நல்லா கரவொலி கொடுக்கலாம். அவருக்கு கீழே நாங்கள்லாம் பணியாற்றுகிறோம் என்பதே எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமை. அப்படி ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன், அந்த ஒரு ஆளுமை இது எதை யாருக்கு உண்டு அப்படின்னா மல்லர் இனத்தை சார்ந்த பெருமக்களுக்கு தான் அந்த ஆளுமை உண்டு என்பதை இந்த நேரத்திலே நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். என்ன ஒரு சிறப்பு எங்க மதுரை, இது மதுரை மாநகரம். இந்த மதுரையில முக்கியமானது எங்க அன்னை மீனாட்சி, ஆளால சுந்தரி, கற்பூரவள்ளி, கோமளவள்ளி, கொங்கச்செல்வி, குடமலையாட்டி, தென்தமிழ் பாவை செய்த தவக்கொழுந்து கதிர் அறுப்பு திருவிழாவிற்காக அந்த மள்ளத்தியாக இந்த மதுரை மாநகரத்திலே சிந்தாமணி பகுதிக்கு அன்னை மீனாட்சி வருகிறார். உலகத்தையே காத்து ரட்சிக்கிற தயாபரி. எப்பேற்பட்ட சமூகம், அற்புதமான காட்சியை நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் ஆவணங்களை ஒரு பக்கம் இருந்தாலும் நேரடி காட்சியாக தெப்ப திருவிழாவின் போது கதிரறுப்பு திருவிழாவிலே எங்கள் சொக்கநாதனும் எங்கள் அன்னை மீனாட்சியும் ஒரு மள்ளத்தியாக மல்லராக வந்து அந்த பணியை செய்கின்ற அந்த காட்சியை நாங்கள் பார்த்து பரவசப்படுகிறோம். தொலைக்காட்சியிலே அதை நான் வர்ணனை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், நம்முடைய இனத்தினுடைய பெருமையை நாம் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட ஒரு இனம்! தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு. தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேல் என பேசிடுவான். உள்ள நுழைஞ்ச உடனேயே நம்ம வரவேற்பு எப்படி இருந்துச்சு பாத்தீங்களா? சும்மா அதிர வச்சுட்டாங்களா இல்லையா? பல ஊர்ல துண்டே போத்த மாட்டாங்க. ஆனா உள்ள நுழைகிற பொழுது வரவேற்பிலேயே மள்ளர் சமூகம் நாங்கள் என்பதை உணர்த்தி இருக்கக்கூடிய உங்கள் அனைவருடைய பொற்பாதங்களையும் வணங்க நான் கடமைப்பட்டிருக்கிறேன். சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு பேர் வைப்பாங்க. பேர் வைக்கிற பொழுது நல்ல பேரா வைப்பாங்க. ஒருத்தன் இப்படித்தான் கடவுள் இல்லைன்னே பேசிக்கிட்டு இருந்தவன் தான் பிள்ளைக்கு கடவுள் இல்லைன்னு பேர் வச்சுட்டான். கடவுள் இல்லைன்னு பேர் வச்சுட்டான். பள்ளிக்கூடத்துக்கு வந்தான், பள்ளிக்கூடத்துல சேர்த்தாங்க. சேர்த்தப்ப நாங்களாம் வாத்தியார். அப்ப அட்டண்டன்ஸ் எடுக்கணும் காலையில. அந்த அட்டண்டன்ஸ் எடுக்கும் போது கந்தசாமி அவன் உள்ளேன் ஐயான்பான், குப்புசாமி உள்ளேன் ஐயான்பான், கருப்பசாமி உள்ளேன் ஐயா, கடவுள் இல்லை உள்ளேன் ஐயா. அவங்க அப்பன் கடவுளே இல்லைன்னு சொன்ன அதே கடவுள் தான் உள்ளே ஐயா என்று அவன் வாயாலேயே சொல்ல வைத்ததும் இந்த அற்புதமான நாட்டில் நடக்கக்கூடிய அற்புதம். அப்படி ஆன்மீகம் என்றாலும் மள்ளர் சமூகம், வீரம் என்றாலும் மள்ளர் சமூகம். அம்மா ரொம்ப அழகா சொன்னாங்க. அந்த மடையை திறக்கிற அந்த காட்சி இருக்கு பாருங்க. அந்த வெள்ளத்தை தடுத்து ஆண்டு அந்த மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில அந்த வெள்ளத்தை அது உள்ள இறங்கி அதை வேலை பார்க்கிறவங்களுக்கு தான் தெரியும். அடிக்கிற அடியில தண்ணி வர வேகத்துல தூக்கி அடிச்சு உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஆனால் நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எப்போதும் நினைக்கிற இனமாக மள்ளர் சமூகம் விளங்கி கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே சிந்தித்து பார்க்க வேண்டும். எங்கள் முருகப்பெருமான் இன்றைக்கு தமிழ் கடவுள்னு சொல்றோம். ஆதி கடவுளாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் அவன் தான் தமிழ் கடவுள். மற்ற கடவுள்லாம் பின்னால், அதெல்லாம் பத்தி நம்ம பேச வேண்டாம். முருகக் கடவுள் அழகாக ஐந்து நிலங்களை தொல்காப்பியர் பகுத்து கொடுக்கிறார். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுல மருதம் என்று வருகிற பொழுது முழுக்க முழுக்க மள்ளர் என்பதுதான் அந்த மருத நிலத்தினுடைய சிறப்பு. அந்த வேளாண்மை தொழிலை செய்யக்கூடிய இந்திர வழிபாட்டை முறையாக செய்கிற ஒரு சமூகம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அது மள்ளர் சமூகம் தான். சிலப்பதிகாரத்தில் இந்திர விழவு ஊரெடுத்த காதை வருகிறது. என்ன இலக்கியமே, சங்க இலக்கியங்களே இருக்கிறது. ஆதி தமிழர்களாக இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு எந்த நிலையிலே இருக்கிறோம், நம்முடைய சிறப்பு என்ன? அது மாத்திரமா, தெப்பக்குளத்திலே அன்னை மீனாட்சியும் ஆலால சுந்தரரும் அமர்ந்து அந்த தெப்ப திருவிழா எதற்காக என்று சொன்னால் மனம் சஞ்சலப்பட்டு அலைகின்ற மனதையெல்லாம் நெறிப்படுத்துகிற பணியிலே அம்மையும் அப்பனையும் அமர வைத்து அந்த மடை வாரியர்கள் என்று சொல்லப்படுகின்ற மள்ளர் சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் இறங்கி நீருக்குள்ளே இறங்கி அந்த தெப்பத்தை மூன்று முறை சுற்ற வைக்கிறார்கள் என்று சொன்னால் அனுப்பானடி பகுதியிலே இருக்கக்கூடிய குடும்பருக்குத்தான் முதல் மரியாதை அங்கே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்.
இதுதான் நம்முடைய இனத்திற்கு கிடைத்திருக்கிற மாபெரும் வெற்றி. பெருமக்களே, அம்மையும் அப்பனையும் கிட்ட போய் பார்க்க முடியுமா? யார் பார்க்க முடியும்? இன்றைக்கு அந்த சமூகம், இன்றைக்கு நம்முடைய சமூகத்திற்கு அந்த அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். இன்றைக்கும் அது தொடர்கிறது. அந்த பெருமக்கள் எல்லாம் தலையிலே இப்பொழுது நாம் எப்படி கட்ட அமர்ந்திருக்கிறோமோ அதுபோல அந்த தெப்பத் திருவிழாவின் போது அப்பனையும் ஆத்தாளையும் அமர வைத்து அழகு பார்த்து இந்த சமூகத்திற்கு நாங்கள் எப்படி கடமையாற்றுகிறோம் என்று சொல்லுகின்ற ஒரு அற்புதமான சமூகத்தினுடைய இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கருத்தரங்கு என்று சொல்லுகிற பொழுது அந்த கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இனம் சாதாரணமான இனம் அல்ல. உலகத்திற்கே நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த ஒரு உன்னதமான இனம் நம்முடைய இனம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. பெருமக்களே, நம்முடைய இனத்தை பிள்ளைகளுக்கு அடுத்த தலைமுறைக்கு சொல்லித் தரணும். நீங்க ரெண்டு குழந்தைங்க வந்திருக்கிறாங்க, அடுத்து நடத்துகிற கருத்தரங்களை நூறு குழந்தைகளை இப்படி பேச வைக்க வேண்டும் என்று நான் இந்த பெருமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு தெரிய வேண்டும் நம்முடைய சமூகம் எப்படிப்பட்ட சமூகம், நம்முடைய சமூகத்தினுடைய வரலாற்று பின்னணி என்ன. வீரம் என்றாலும் உண்டு, விவேகம் என்றாலும் உண்டு. இன்றைக்கு கல்வியிலும் கேள்விகளிலும் எத்தனை மருத்துவர்கள் இருக்கிறார்கள், எத்தனை வழக்கறிஞர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பொறியாளர்கள் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இன்றைக்கு உயர்ந்த பதவிகளை அமர்ந்து இன்றைக்கு நாம் பெருமைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர்கள் என்பது ஆதி தமிழன் என்பதற்கு அடையாளமாக இன்றைக்கும் நாம் பெருமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மானம் காத்த ஒரு மறவர் கூட்டம் என்றெல்லாம் நாம் சொன்னாலும் அதற்கெல்லாம் முன்பாக இருக்கக்கூடிய அந்த புறநானூற்றிலே சொல்லுகின்ற ஒவ்வொரு வரிகளையும் பார்க்கிறோம். நிறைய எல்லாம் சொல்லிட்டார். அந்த சங்க இலக்கிய குறிப்புகள் சொல்லிட்டார். ஐயா ரவி வந்து அடே அப்ப ஒரு பெரிய பட்டியலே கொடுத்துட்டார். இன்னும் விட்டா அவர் இன்னைக்கு முழுக்க கூட அவரால் பேசக்கூடிய ஆற்றலை எல்லாம் உள்ள இறைவன் அவருக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொன்னார். அழகாக அற்புதமாக இந்த மதுரை மாநகரத்திலே நடக்கிற இந்த சம்பவம் தான் என்னை பெரிதும் ஈர்த்தது. அதை நான் உலகம் முழுக்க தொலைக்காட்சி வழியாக இந்த மல்லர் சமூகத்தை நான் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன் என்பதனாலே தான் தங்கச்சாமி அவர்கள் என்னை அழைத்து இதை பேசுங்கள் என்று சொல்லி படித்திருக்கிறார்கள். எனவே அன்பிற்கினிய பெருமக்களே, நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டால் அது பல பிரச்சனைகளுக்கு உள்ளாகிவிடும். எல்லாரும் வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். உணவு சரியான நேரத்திற்கு சாப்பிட வேண்டும். நாங்கள் எல்லாம் ஆசிரியர்கள். எனவே சபையறிந்து பேசுவது எங்களுக்கு பழக்கம். எனவே நீங்கள் எப்படி இனி அடுத்த கட்ட நகர்விலே இரண்டு ஒரு வலையொலி யூடியூப் சேனலை தொடங்கி இருக்கிறார்கள், அடுத்து ஒரு வெப்சைட் அதை தொடங்கி இருக்கிறார்கள். முடிந்த பங்களிப்பை நாம் செய்ய வேண்டும். வழக்கறிஞர் சோலை பழனிவேல்ராஜன் இருக்கிறார். மல்லர் சமூகத்துக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் குரல் கொடுத்த அடுத்த நிமிடம் ஓடி போய் நிற்கிற ஒரு உன்னத தமிழனை நான் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கிறேன். என்ன அருமை! எங்க பார்த்தாலும் நிற்பார். ஒரு சின்ன பிரச்சனை சென்னைனாலும் போவாரு, டெல்லினாலும் போவாரு, எங்கனாலும் யாரையும் எதிர்பார்க்காத ஒரு இளம் சிங்கமாக இங்கே பீடு நடை போட்டுக் கொண்டிருக்கிற அவரை பார்க்கிறேன். பல அன்பர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். மேடைகளை அமர்ந்திருக்கிற பெருமக்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நம்முடைய இனம் உலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த இனம், உலகமெங்கும் பரவி இருக்கக்கூடிய ஆதி தமிழ் இனம் நம்முடைய இனம் என்பதை உரக்கச் சொல்ல வேண்டும். நாம் எந்த வகையிலும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. எல்லா திறமையும் நம்மிடத்திலே இருக்கிறது. எனவே ஒரே ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லிவிட்டு போகிறேன். நமக்கெல்லாம் அறம் தெரியும், எப்படி வாழ வேண்டும். இந்த உடலுக்கு நாம் உணவு தருகிறோம். மதியம் இரண்டு மணி ஆனால் மதிய உணவு சாப்பிடுகிறோம், காலை உணவு சாப்பிடுகிறோம், மாலை நேர சிற்றுண்டி சாப்பிடுகிறோம், இரவு சாப்பிடுகிறோம். ஆனால் இந்த உயிருக்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த உயிருக்கு என்ன செய்ய வேண்டும்? தான் பிறந்திருக்கிற சமூகத்திற்கு தொண்டாற்ற வேண்டும், தான் பிறந்திருக்கிற இனத்திற்கு பெருமைப்பட வாழ வேண்டும். அதைத்தான் ஐயன் திருவள்ளுவர் அழகாக சொன்னார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்று சொன்னார். இந்த உயிருக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன என்று சொன்னார். நம்முடைய இனத்தினுடைய பெருமையை எதிர்கால சந்ததிக்கு எடுத்து சென்று வெற்றி கொடி நாட்டுவோம். அதுதான் இந்த மண்ணுக்கு நாம் செய்யக்கூடிய பெருமை என்று சொல்லி, மனிதன் காற்றை சுவாசிப்பதால் மாத்திரம் வாழவில்லை, நம்பிக்கைகளை சுவாசிப்பதால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நம்புங்கள், நாளைய சரித்திரம் மள்ளர் கையில். நன்றி, வணக்கம்.